அண்ணாமலையானுக்கு அரோகரா, அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனுக்கு அரோகரா. இன்று திருவண்ணாமலை தீபம். இந்த தீபத்துடைய மலையை பாருங்கள், கைலாய காட்சி மாதிரி இருக்குது. அந்த மணி மேகமூட்டத்தோட அந்த பகவானுடைய தரிசனம், அந்த அண்ணாமலையுடைய தரிசனத்தை நல்லா பாருங்கள். யாருக்குமே கிடைக்காத காட்சி பகவான் நம்மளுக்கு காட்சி கொடுத்துக்கிறாரு. அந்த அண்ணாமலையோட உச்சியில் அந்த மேகமூட்டம்லாம் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பாருங்கள். அண்ணாமலையானுக்கு அரோகரா, அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனுக்கு அரோகரா, எந்நாட்டவருக்கும் அரோகரா. அண்ணாமலையானுக்கு அரோகரா அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனுக்கு அரோகரா, எந்நாட்டவருக்கும் அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அற்புதமான காட்சி. தீப திருநாளில் பரணி தீபம் பார்த்துட்டு பகவானுடைய தரிசனம் எல்லாம் சேவிச்சிங்க. அந்த அண்ணாமலையார் இந்த மேக கூட்டத்தில் காலையில் உதயம் எப்படின்னு பார்த்துங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.